Hi friends, welcome to Reels and Reals. இந்த வீடியோ பதிவில் நம்ம வனிதா விஜயகுமார் அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். வனிதா விஜயகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சாம் தேதி பிறந்திருக்காங்க. விஜயகுமாருக்கு இரண்டு மனைவிகள் இருக்காங்க. முதல் மனைவி பேர் தான் முத்துக்கண்ணு. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் அனிதா, கவிதா, அருண் விஜய். இரண்டாவது மனைவியான மஞ்சுளாக்கு பிறந்தவங்க தான் வனிதா, பிரீதா, அப்புறம் ஸ்ரீதேவி. சின்ன வயசுல இருந்தே செலிபிரிட்டி ஃபேமிலியில வளர்ந்த வனிதா அவங்களோட வெளிநாட்டில் போயிட்டு தன்னுடைய கனவான கேட்ரிங் படிப்பை படிச்சு முடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீலேகா அப்படின்ற ஒரு மூவியில் டெபியூவாக இவங்க நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல தமிழ் படங்களையும் பல மலையாள படங்களிலுமே முன்னணி நடிகையாக வந்திருக்காங்க. இப்படியே நல்லா போயிட்டு இருந்தது வனிதாவோட வாழ்க்கை. திடீர்னு ரெண்டாயிரம் ஆண்டு ஆகாஷ் அப்படிங்கிற ஒருத்தரை காதலிச்சு வனிதா திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சில கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அவங்களுக்குள்ள டிவோர்ஸும் ஆயிடுது. இதுக்கு மத்தியில ஸ்ரீஹரி அப்படின்ற ஒரு பையனும் வனிதாக்கு இருக்காரு. திருமணத்துல மனசு உடைஞ்சு போகாத வனிதா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராஜன் அப்படின்ற ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. கொஞ்ச நாள் ராஜன் கூட அவங்களோட வாழ்க்கை ரொம்பவும் அழகாக போகுது. ராஜனுக்கு பிறந்தவங்க தான் தேவிகா அப்புறம் ஜெயா அப்படின்ற ரெண்டு பொண்ணுங்க. காலப்போக்கில் ராஜன் கூட வாழ்றதும் பிடிக்காம வனிதா டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ராபர்ட் அப்படின்ற டான்ஸ் மாஸ்டருக்கும் வனிதாவுக்கும் ஏதோ லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியால பல சர்ச்சைகள் வந்திருக்கு. வனிதா தான் ராபர்ட்டை திருமணம் செஞ்சுக்க போறதாவும் நிறையா பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ராபர்ட் தனக்கும் தன்னோட மனைவிக்கும் ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னும் நானும் வனிதாவும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் இல்லை அப்படின்னும் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வனிதா பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. போட்டியாளர்களுக்கு மத்தியில பல கான்ட்ரவர்சிஸ்க்கு உள்ளாகுறாங்க வனிதா. போட்டியாளர்கள் கிட்ட மரியாதையா நடந்துக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல அக்வசேஷனுக்குள்ள வனிதா இரண்டாவது வாரத்திலேயே பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றப்படுறாங்க. இன் பிட்வீன்ல வனிதாவை அந்த சீசன் ஃபுல்லாகவே கெஸ்டாகவே வச்சுருந்தாங்க விஜய் டிவி. இப்படியே வெறுமையாக தோல்வியிலேயே முடிஞ்சிட்டு இருந்த வனிதாவோட வாழ்க்கையில் குக் வித் கோமாளி சீசன் ஒன்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணி டைட்டில் வின்னராகவும் ஆகுறாங்க வனிதா. அதுக்கப்புறம் பீட்டர் பால் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க வனிதா. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மேரேஜுமே அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லாத காரணத்தினால அவங்க டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. சமீபத்தில் பீட்டர் பால் இறந்தும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்ப அவங்களோட கெரியரை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒரு மூவி ஆக்ட் பண்ணுறாங்க ராபர்ட் கூட சேர்ந்து, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூவி இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ். அந்த மூவி தேட்டரில் இப்போ ஒளிபரப்பாகி போயிட்டுருக்கு. இன் பிட்வீனில் தான் வனிதா கான்ட்ரவர்சிக்கு உள்ளாகுறாங்க. அதாவது இளையராஜா ராத்திரி சிவராத்திரி அப்படின்னு வனிதாவோட மூவியில் இடம்பெற்றிருந்த பாடல் என்னோட அனுமதி இல்லாமல் அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வனிதா மேலே கேஸ் போட்டிருக்காரு. இதை பற்றி ரொம்பவுமே வருத்தப்பட்ட வனிதா ரொம்பவுமே சேடாக வந்து நிறையா பத்திரிகையாளர்களிடம் பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. இளையராஜா வந்து என்னோட அப்பா மாதிரி, நான் அந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மருமகளாக போக வேண்டியது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், திருமண வாழ்க்கை யாருக்கு வேணால் எப்படி வேணால் அமையலாம், எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக அமையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ வனிதாவோட இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டே டியூன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Reels and Reals. Thank you for வாட்சிங்.